வாயாடி இது முதல மாதிரி திறக்கறீங்க பசமச நிக்காத பாலிஷ் போடு போடு ஆ சி நீங்க ரொம்ப மோசங்க நான் என்ன செஞ்சாலும் குற சொல்லிக்கிட்டே இருக்கறீங்க கையடி ம் கையடி கைய டியூட்டி ஃபர்ஸ்ட் ஃபேமிலி நெக்ஸ்ட் பிளடி கண்ட்ரி வைஃப்

புதுசா ஒரு திருடன் உருவாகிறதே நீங்க தடுத்து நிறுத்தி இருக்கீங்க உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள் தேங்க்யூ தேங்க்யூ ஆனா சில கிராக்கிங்க Dress மாட்டிக்கறங்களே தவிர உருப்படி ஒரு கேஸ் கூட பிடிக்கிறது இல்ல மேடம் மன்னிக்க வேண்டும் உண்மையிலேயே கேஸ் பிடித்து பாராட்டு பெறும் போலீஸ்காரர்களும் இருக்கிறார்கள் something தள்ளி ஆளை செட்டப் செய்து நடிக்க வைத்து பாராட்டு பெறும் போலீஸ்காரர்களும் இருக்கிறார்கள் இதில் இவர் எந்த ரகத்தை சேர்ந்தவர் என்பதை கொஞ்சம் தனியா உள்ள அழைச்சிட்டு போய் விசாரிச்சீங்கன்னா உன்ன புரிஞ்சு போயிடும் அம்மா என்னடா இவ்ளோ பேசுற நீங்க முதல்ல ஒரு கேச புடிச்சிட்டு வாங்க மத்தத அப்புறம் பேசிக்கலாம் எங்கிட்டயே சவாலா புடிச்சு காட்டுறேன் இந்த சவால் எனக்கு மட்டும் இல்ல எங்க போலீஸ் பரம்பரைக்க ஒரு மான பிரச்சனை ஒரு நல்லவன் பேச்ச கேட்டு என்ன பேசிண்டா கூட பரவால்ல இந்த கோணக்காரன் பேச்ச கேட்டு என்ன பேசிட்டீங்க பின்னால நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க மேடம் டேய் அது என்ன வயக்காட்டுல சேத்துல ஓட்டு மாதிரி என்ன பண்ணாலும் அந்த கால் சரியாகாதரா உங்ககிட்ட நான் பேசல டேய் கோணக்காலா

நான் ஒரு பாவமும் அறியாதவங்க என் வயத்து பொழப்பு பேசுனா நெஞ்சு கட்டி முடிச்சு போடுவேன் அவரா வேட்டியா அது மரியாதை இல்லைங்க மரியாதை பத்தி எனக்கு தெரியும் உள்ள ட்ரௌசர் போட்டுக்கல அவரே அவரா இதான் ட்ரவுசரா துவச்சு எத்தனை வருஷம் கூட ஆகுது நாத்தம் தாங்க முடியலையடா தூக்கிடா இந்த நெருப்பு அப்படியே விட்டுட்டு வர்றியே இது ஒரு கிராமத்துல பத்தி நாலு கிராமம் சேர்ந்து தெரிஞ்சா பயிர் சர்வீஸ் வந்தா கவர்மெண்ட் எவ்வளவு லாஸ் மண்ணை போட்டாங்க

நீ எதுவும் பேசக் கூடாது வாய மூடுடா எல்லாத்தையும் நான் பேசிக்கிறேன் சரி யாராவது ஒருத்தர் சொல்லுங்கயா மதகடி கீழ பட்ட பகல்ல பானை வச்சு காச்சிட்டு இருந்தா மேடம் இந்த ஏட்டு சிங்கமுத்து வர்றானு தெரிஞ்சு தைரியமா காச்சிட்டு இருந்தா மேடம் காச்சிறது தப்புன்னு உனக்கு தெரியல காச்சிறது தானங்க எனக்கு தெரியல காச்சிறது தொழிலில் மேடத்துக்கு முன்னாலே நீ சொல்ற மேடம் இவனை உள்ள கொண்டு போய் வச்சு ரெண்டு தாக்கு தாக்கிட்டீங்களா ஏட்டையா கொஞ்சம் நிறுத்துங்க மேடம் சிலர் உண்மையான குற்றவாளிகளை பிடித்து வருவர்களும் உண்டு சிலர் கேஸுக்காக தவறே செய்யாதவர்களை பிடித்து இழுத்து வருவது உண்டு இதில் இவர் எந்த ரகம் என்று பானை கொண்டு வந்தவரிடம் தனியாக விசாரித்தால் உண்மை எதுவென்று தெரிந்துவிடும் அப்போ நீ புடிச்சிட்டு வர்ற கேஸ் சரியானது நான் புடிச்சிட்டு வர்ற கேஸ் தவறானது என் கேஸில் நீ குற்றம் கண்டா பிழை இருக்கிறது மேடம் பிழை இருக்கிறது யோ யோ என்னங்க நடிச்சிட்டு இருக்கீங்க உங்க திருவிழாடல கொஞ்சம் நிறுத்துங்க ஏய் பானை இறக்கு இன்ஸ்பெக்டர் அம்மா பச பதமாறதுக்குள்ள ஏட்டை அநியாயமா என்னை இங்க கூட்டு வந்துட்டாருங்க

ஹே காணா? இன்னைக்கு தான் போன் பேசற சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு இத விடக்கூடாது. அலோ, 1 2 3 1 2 3 டேய் கோணக்கலா இத என்ன செட்டா, செட்ட 1 2 டெஸ்ட் பண்ற போன் பேசிக்கிட்டு இருக்கಲ್ಲ டோன்ட் என்னது சத்தம் வாயில வருது, காதுல வர மாட்டேங்குது எட்டி மிளஞ்சனா சத்தம் பின்னால வரும் என்கிட்ட சொல்லவே இல்லையே ஆமா இவர் நாட்டுக்கு ரொம்ப முக்கியம் செய்வாங்க

நேரா இங்க தான் வந்து இறங்கறீங்களா எஸ் ஏங்க உங்க தலை என்னங்க கலர் குருவி கக்கூஸ் போன மாதிரி இருக்கு ஆப்பிரிக்காவல எல்லா தலையும் இப்படி தான் இருக்கும் ஓ ஐ சி அப்போ ஆப்பிரிக்காவல தலையை வச்சு யாரையும் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது ஐ அம் கரெக்ட் கரெக்ட் ஆமா இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம் உங்க பேரை சொல்லவே இல்லையே ஜார்ஜ் புஷ் ஆ இது அமெரிக்காவோட ஜனாதிபதி பேராச்சே அவருக்கு அந்த பேர் பிடிக்கலன்னு எனக்கு கொடுத்தாரு நான் வாங்கிட்டேன் அமெரிக்கா ஒரு சௌரியம் என்னன்னா நமக்கு என்ன பிடிக்கலையோ அதை உடனே அடுத்தவங்களுக்கு கொடுத்துடலாம் உங்களுக்கு என்ன பிடிக்காட்டாலும் அடுத்தவங்களுக்கு கொடுத்துருவீங்க எஸ்

பட்டையும் கிட்டயுமா ஒரு மார்க்கமா வர்றான் கோவில உண்டை கட்டி வாங்குற மாதிரி ஏப்பத்தை பார்த்து விடுறா தென்னை மட்ட எகிலிட போகுது டேய் பொங்கல்ல நெய் கம்மியா ஊத்துறா இங்க பாரு நெய் பிசு பிசுங்குது அப்படியே சோப்பன் டவுன் கொண்டுட்டு வா என்னது பொங்கலா நேத்துக்கு வரைக்கும் அப்பனும் மகனும் ஓசி கொளம்புக்கு வீடு வீடா பிச்சை எடுத்தானுங்க இன்னைக்கு நெய்யா ச்சே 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 உங்களுக்கு மேல பாலும் பழத்தையும் சாப்பிட்டு நெஞ்ச கறிக்குது கறிக்குடா கறிக்கு எங்காவது பேங்க்ல கொல்லக்கல்ல அடிச்சிடானங்களா அப்பனும் மகனும் இந்த ஆட்டம் போடுறானுங்கடா சாமி பாடர் வாட்டர் சப் பார் அப்புனுக்கு புள்ள தப்பாம போறத இருக்கு அப்ப ஒரு பூசணிக்காய்னா மகன் ஒரு கத்திரிக்காய்

மீன் குழம்பு ரெடியா ரெடியா தா சாப்ள அந்த பாளம் பழத்தை எடுத்து வைடா என்னடா இது பழம் கட்டை காய கொண்டு நிக்கே பரவாயில்லை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் ஓ ஓ நீ சாப்பிடு செலவு இழுத்து இந்த விஷயம் யாருக்கும் தெரிய கூடாது தெரியவே கூடாது

தினமும் நெய் பொங்கல் பாலும் பழமுமா சாப்பிடுறாரு வஞ்சனை இல்லாத வயிறியா எதிர் வீட்டுல இருக்கான அடுத்தவனுக்கு அஞ்சு காசும் தர மாட்டான் ஏட்டை விட போலீஸ் எவ்வளவோ நல்லவரியா குருமா குருமா என்னங்க ரோட்ல போற புறம்போக்கு நாயகெல்லாம் என்ன பேச போகு தெரியுமா எதிர் வீட்டுல வாடுறான கோணக்காரன் அவனை விட நம்ம நல்லா வாழ்லயா

பருப்புக்கு நீ ரொம்ப வீக்கா இந்த மத்ததெல்லாம் இந்த லிஸ்ட் இருக்கு மொத்தமா மூட்டையா கட்டி வை நான் டெம்போவோட வர்றேன் சரிங்க பலகாரம்

ஐயோ, எங்க அப்பா வந்துட்டாரு. உங்ககிட்ட பேசிட்ட பார்த்தா எங்க அப்பா வந்து என்ன அடிப்பார். நான் வரேன். நீ இல்ல சுத்துது நல்லா இருக்கு. விட என்ன ஏட்டையா? சாப்பிட்டீங்களா? இன்ன இல்ல. ஒரு நாளைக்கு நம்ம வீட்ல பாலும் பாலும் சாப்பிடுறது. இன்னைக்கு சாப்பிடுறா. அதான வேல. என்ன தேடுறீங்க? இல்ல எரவாரத்துல ஒரு வீச்சர் வாட் சொருகி வச்சிருந்தா அத காணோம். ஏய் குருமா அந்த அரவாளங்கடி. அரவாளா? என்னடா பொம்மலாட்ட ஆடு. ஏண்டா? திரமும் பச்சை மிளகாயையும் பழைய கஞ்சியையும் குடிச்சிட்டு